You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட மலையக மக்கள் 1840ஆம் ஆண்டு அவர்களுக்கு சம்பளமாக வெறும் 6 பென்ஸ் ரூபாய் தான் வழங்கப்பட்டது. வெறும் 6 பென்ஸ் அப்பொழுது பயன்படுத்தப்பட்ட நாணயம். கட்டங்கட்டமாக சம்பளம் இவ்வாறு உயர்த்தப்பட்டது. 2001ஆம் ஆண்டு 116 ரூபாய், 2008ஆம் ஆண்டு 405 ரூபாய், 2011ஆம் ஆண்டு 515 ரூபாய், 2013ஆம் ஆண்டு 620 ரூபாய், 2016ஆம் ஆண்டு 230 ரூபாய், 2019ஆம் ஆண்டு 250 ரூபாய், 2021ஆம் ஆண்டு 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய் என்பது இவருடைய சம்பள போராட்டத்தில் ஒரு மைல்கல். இந்த 1000 ரூபாயை பெற்றுக் கொள்வதற்கு கொழும்பு காலிமுகத்திலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மலையக இளைஞர்களுடைய யுவதிகள் போராட்டத்தின் பின்புதான் இந்த 1000 ரூபாய் சம்பளமும் வழங்கப்பட்டது. பின்பு 2024ஆம் ஆண்டு இன்று 1350 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்றது. எனவே இந்த வரலாற்றிலே அதிகூடிய சம்பளத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் இந்த மக்களுக்காக நாங்கள் வழங்கி வருகிறோம். 1350 ரூபாய் கொடுக்கப்படுற சம்பளத்துக்கு மேலதிகமாக இன்று கம்பெனிகள் வழங்குகின்ற 200 ரூபாயும் அதே போல எங்களுடைய அரசாங்கத்தில் வழங்குகின்ற 200 ரூபாயும் சேர்த்து மொத்தமாக நாங்கள் ஜனவரி மாதம் முதல் 1750 ரூபாய் சம்பளத்தை நாங்கள் வழங்க இருக்க தெரிவித்திருக்கிறோம். இன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்திய செய்தியை கண்டறிந்த எதிர்க்கட்சியினர் ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுக்கு சென்று முறைப்பாடு செய்கிறார். இவர்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கதா என்று நான் கேட்கின்றேன். இந்த நாட்டிலே பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்த இந்த நாட்டிலே தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் கல்வியை கொடுத்து சுகாதாரம் தந்து வாழ வைத்த மக்களுக்கு அரசாங்கம் 200 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்ற பொழுது இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் சென்று முறைப்பாடு செய்கின்றார்கள். இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற மலையக அங்கத்தவர்களே, உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். இன்று எதிர்க்கட்சி தலைவர் ஊடக சந்திப்பிலே கூறுகிறார், நாங்கள் மலையக மக்களுடைய சம்பள உயர்வுக்கு எதிர்ப்பில்லை என்று. இன்று மலையகம் முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இன்று மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது. இனியும் இவர்களுக்கு மலையகத்துக்கு செல்ல முடியாது. எதிர்கட்சிக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிஞ்சி இருந்தால் அது மலையகத்தில் தான் இருந்தது. அதுவும் இப்ப இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள் கை கரங்களாலே. வடக்கிலும் தான், வடக்கு கிழக்கு எல்லா இடமும் உங்களுடைய ஆட்டம் முடிந்து விட்டது. இனி இந்த நாட்டினுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினுடைய ஆட்சிதான். எனவே நீங்கள் கதற வேண்டாம், பயங்கொள்ள வேண்டாம். அர்ச்சனா அவர்களே, பயங்கொள்ள வேண்டாம். எனவே கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்கின்ற பொழுது, மத்திய வங்கி ஊழலை செய்கின்ற பொழுது முறைப்பாடு செய்யாதவர்கள் இன்று தோட்ட தொழிலாளருக்கு 200 ரூபாய் சம்பளம் உயர்த்துகின்ற பொழுது முறைப்பாடு செய்கின்றார்கள். அங்கிருக்கிற கம்பெனிகள் கைவிட்டாலும், கடந்த கால அரசாங்கங்கள் கைவிட்டாலும், எங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி மலையக மக்களுக்கு கரம் பிடித்த மக்களுக்கு என்று சக்தியோடு முன்னேற்று செல்கிறது. எனவே அந்த மக்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம். சம்பளத்தை வைத்துதான் அரசியல் செய்தார்கள். ஆரம்ப காலம் தொட்டு அவர்களுடைய தொழிற்சங்க அரசியலும் இருந்தது இந்த சம்பளத்தை வைத்துக் கொண்டுதான். இன்று அந்த சம்பள அரசியலுக்கு நாங்கள் முடிவு கட்டியிருக்கிறோம். இன்னும் அவர்கள் என்ன கூறுவார்கள்? காணி பிரச்சினை, வீட்டு பிரச்சனையை கூறுவார்கள். விரைவிலே அதற்கும் நாங்கள் முடிவு கட்டுவோம். எனவே இனியும் நீங்கள் மலையக மக்களிடம் சென்று அரசியல் செய்ய முடியாது என்பதை இந்த உயரிய சபையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களை இந்த நாட்டின் கௌரவமான சமத்துவமான பிரஜையாகவும் அம்மக்களுடைய மனித உரிமைகளை உறுதி செய்து வளமான எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக நாங்கள் இன்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்று உலகத்திலேயே ஐயப்பன் யாத்திரை இன்று இலங்கையிலிருந்து வருடத்திற்கு 10-15,000 ஐயப்ப பக்தர்கள் வெளிநாடு இந்தியாவுக்கு செல்கின்றார்கள். அவருடைய கோரிக்கை 50 வருடங்களாக இந்த யாத்திரையை புனித யாத்திரையாக மாற்ற வேண்டும் என்று. எனவே இதுவரை எத்தனையோ இந்து கலாச்சார அமைச்சுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம், எத்தனையோ அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று அவருடைய 50 வருட கனவை இன்று நனவாக்கி இன்று அமைச்சரவையிலே அனுமதி பெற்று நேற்றைய தினம் விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம். புனித யாத்திரை உலகத்திலே புனித யாத்திரைக்கு ஒரே நாடு இலங்கை என்ற பெருமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த அதிகரிக்கப்பட்ட சம்பளம் கிடைக்குமா அல்லது இது ஒரு கண் துடைப்பா என்று இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்று எதிர்க்கட்சியினருக்கு இன்று அவர்களுக்கு பேசுவதற்கு தலைப்பு கிடையாது. உண்மையிலே இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை பார்த்து அவர்களுக்கு விமர்சிப்பதற்கு காரணங்கள் கிடையாது. இன்று அவர்கள் ஏதோ சபையில் பேச வேண்டும், செய்திகளிலே வர வேண்டும் என்பதற்காக முழு பூசணிக்காவும் சோற்றுக்குள் புதைக்கின்ற மறைக்கின்ற செயல்பாட்டுகளில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று மக்கள் மத்தியிலே சென்று பாருங்கள். விசேடமாக மலையத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளிடம் நாங்கள் கேட்கின்றோம்,
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට විනාඩි 2ක කාලයක් පමණයි තියෙන්නේ.
தயவு செய்து நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு மாத்திரம் அரசியலை மேற்கொள்ளாமல் நீங்க மலையக பகுதிகளுக்கு சென்று பாருங்கள், மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளுங்கள். எனவே புரிந்து கொண்டிருந்தால் இன்று நீங்கள் எமது மலையக மக்களுக்காக துரோகம் செய்யும் இந்த துரோக கூட்டத்தோடு நீங்கள் இன்று ஒன்றிணைந்திருக்க மாட்டீர்கள். மலையக பகுதியில் இருக்கின்ற மலையக காணிகளை, இன்று பெருந்தோட்டங்கள் இருக்கின்ற ஏக்கர் கணக்கான காணிகளை தன்னுடைய அரசியல் பலத்தால், அதிகாரத்தின் பலத்தால் கைவசப்படுத்தி அந்த தோட்டங்களை கைவசப்படுத்தியவர்கள் தான் இன்று இந்த கட்சிகளே இருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள். எனவே இவர்களுக்கு பயம் இருக்கிறது. மலையக மக்களுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டால் தங்களுடைய தோட்டத்திலே வேலை செய்கின்ற அந்த மக்களுக்கும் சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும், அதனால் நான் மட்டமிடுவேன் என்ற பயத்திலும் இவர்கள் அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே யார் என்ன சொன்னாலும், நீங்கள் எங்கு சென்று முறையிட்டாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனவரி மாதம் முதல் தோட்ட தொழிலாளருக்கு சம்பள உயர்வை பெற்றுத்தரும் என்பதை ஒரு பிரதி அமைச்சர் வகையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.